Welcome to SAHAYA VLOGS. Kovai மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. கோவையிலிருந்து பெங்களூர் வரை செல்லும் இரண்டு ரயில்களில் ஒரு ரயிலின் நேரம் மாற்றியமைப்பு மற்றும் ஒரு ரயிலின் சேவை அதிகரிப்பு மற்றும் தென்னக ரயில்வேயின் 58 ரயில்களுக்கு சோதனை அடிப்படையில் தரப்பட்ட நிறுத்தங்களானது மறு அறிவிப்பு வரும் வரை தொடரும் என ரயில்வே துறை அறிவித்துள்ளது. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number 2266622665 Coimbatore Bangalore Bangalore Coimbatore Uday express ரயிலானது திருப்பத்தூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என ஒரு அறிவிப்பை தெற்கு ரயில்வேயானது கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளியிட்டிருக்காங்க. தற்போது இந்த ரயிலானது வாரத்தில் 6 நாட்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மார்ச் 5 முதல் இந்த ரயிலானது தினசரி சேவையாக மாற்றப்பட உள்ளது. Train number 20641 20642 Coimbatore Bangalore Bangalore Coimbatore Vande Bharat express ரயிலானது தற்போது கோவையிலிருந்து 5 மணிக்கு புறப்பட்டு பெங்களூர் கான்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தை 11 மணி 30 நிமிடங்களுக்கு வந்து சேர்கிறது. பெங்களூர் கான்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து 1 மணி 40 நிமிடத்திற்கு புறப்படும் ரயிலானது கோவை சந்திப்பை இரவு 8 மணிக்கு வந்து சேர்கிறது. இந்த ரயிலானது வருகின்ற மார்ச் 11 முதல் கோவையிலிருந்து காலை 7:25 மணிக்கு புறப்பட்டு பெங்களூர் கான்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தை 1:50 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பெங்களூர் கான்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 2:20க்கு புறப்பட்டு இரவு 8:45 மணிக்கு கோவை சந்திப்பு ரயில் நிலையத்தை வந்து சேரும். தமிழகத்தில் 58 ரயில்களுக்கு சோதனை அடிப்படையில் 6 மாத காலத்திற்கு நிறுத்தங்கள் வழங்கப்பட்டது. தற்போது அந்த நிறுத்தங்களானது மறு அறிவிப்பு வரும் வரை தொடரும் என ரயில்வே துறையானது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி train number 11005 11006 Puducherry Dadar Dadar Puducherry ரயிலானது ஆரணி ரோட் ரயில் நிலையத்திலும், train number 12291 12992 Yesvantpur Chennai Central Chennai Central Yesvantpur ரயில் வாலாஜா ரோட் ரயில் நிலையத்திலும், train number 12653 12654 Rockfort அதிவிரைவு ரயிலானது கள்ளக்குடி ரயில் நிலையத்திலும், train number 12691 12692 Sathya Sai Prashanti Nilayam Chennai Central Chennai Central Sathya Sai Prashanti Nilayam ரயிலானது சோளிங்கர் ரயில் நிலையத்திலும், train number 12867 12868 Howrah Puducherry Puducherry Howrah ரயிலானது திருவண்ணாமலை ரயில் நிலையத்திலும், train number 16115 16116 Chennai Puducherry Puducherry Chennai ரயிலானது மயிலம் ரயில் நிலையத்திலும், train number 16127 16128 Chennai Guruvayur Guruvayur Chennai ரயிலானது ஆரல்வாய்மொழி ரயில் நிலையத்திலும், train number 16175 16176 Chennai Karaikal Karaikal Chennai ரயிலானது கடலூர் துறைமுகம் சந்திப்பிலும், Train number 16179 16180 Chennai Mangalore, Mangalore Chennai ரயிலானது கொரடாச்சேரி ரயில் நிலையத்திலும், train number 16219 16220 Chamarajanagar Tirupati, Tirupati Chamarajanagar ரயிலானது ஆம்பூர் ரயில் நிலையத்திலும், train number 16231 16232 Mayiladuthurai Mysore, Mysore Mayiladuthurai ரயிலானது புகழூர் ரயில் நிலையத்திலும், train number 16339 16340 CSMT Nagercoil, Nagercoil CSMT ரயிலானது கொடைக்கானல் road ரயில் நிலையத்திலும், train number 16351 16352 CSMT Nagercoil, Nagercoil CSMT ரயிலானது நாங்குநேரி ரயில் நிலையத்திலும், train number 16791 16792 Palaruvi ரயிலானது ஏட்டுமானூர் ரயில் நிலையத்திலும், train number 16729 16730 Punalur Madurai, Madurai Punalur ரயிலானது கோவில்பட்டி மற்றும் சாத்தூர் ரயில் நிலையத்திலும், train number 16779 16780 Tirupati Rameswaram, Rameswaram Tirupati ரயிலானது ஆரணி ரோடு ரயில் நிலையத்திலும், train number 16849 16850 Tiruchirappalli Rameswaram, Rameswaram Tiruchirappalli ரயிலானது கீரனூர் ரயில் நிலையத்திலும், train number 16865 16866 Uzhavan ரயிலானது கடலூர் துறைமுகம் சந்திப்பிலும், train number 17407 17408 Pamani ரயிலானது போலூர் மற்றும் திருக்கோவிலூர் ரயில் நிலையத்திலும், train number 20691 20692 Tambaram Nagercoil, Nagercoil Tambaram ரயிலானது சாத்தூர் ரயில் நிலையத்திலும், train number 20973 20974 Ferozpur Rameswaram, Rameswaram Ferozpur Humsafar ரயிலானது புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் ரயில் நிலையத்திலும், train number 22605 22606 Villupuram Purulia, Purulia Villupuram ரயிலானது திருக்கோவிலூர் ரயில் நிலையத்திலும், train number 22613 22614 Rameswaram Ayodhya Cantt, Ayodhya Cantt Rameswaram ரயிலானது ராமநாதபுரம் மற்றும் காரைக்குடி ரயில் நிலையத்திலும், train number 22609 22610 Mangalore Coimbatore, Coimbatore Mangalore ரயிலானது நீலேஸ்வர் ரயில் நிலையத்திலும் நின்று செல்லும். மேற்காணும் ரயில்கள் யாவும் மறு அறிவிப்பு வரும் வரை இந்த நிறுத்தங்களில் நின்று செல்லும் என ரயில்வே வாரியம் அறிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.